சரி, இப்போ இந்த டாக்ஸிக் இது சொன்னதுனால கேட்குறேன் சார். என்னன்னா, இப்போ தெலுங்கு படங்கள் ஆகட்டும், லைக் அல்லு அர்ஜுன் அந்த மாதிரி நடிகர் படம் டாக்ஸிக் ஆகட்டும், மற்ற மொழிகள் படம் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் நல்லாவே பெருசாக ஓடுது சார். ஆனால் நம்ம படங்கள் அதர் லாங்குவேஜ் ஸ்டேட்ல அதிகமாக ஓட்டுறது இல்லை. அது என்ன ரீசன் நினைக்கிறேன்?
இல்லை, அதோட மேக்கிங். நம்ம படங்கள் வந்து நிறைய சம்பளங்களை தான் நம்ம வந்து நிறைய பட்ஜெட் ஆகுது. எல்லாருக்கும் பெரிய பெரிய சம்பளங்கள், ஆர்டிஸ்ட் தான்.
ஓ, ஆர்டிஸ்டோட சேலரி தான் அதிகம்.
நம்ம மேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ jananayagan படத்தினுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஐம்பதுலேருந்து அறுபது கோடி தான் ப்ரொடக்ஷன் காஸ்ட்.
ஓ அப்படின்னு.
நானூற்றம்பது கோடி பட்ஜெட் படம்.
ஆமாம்.
நானூறு கோடி பட்ஜெட்டில் ஐம்பது அறுபது கோடி தான் ப்ரொடக்ஷன் பட்ஜெட்னா அப்போ எந்த பர்சன்டேஜ் நம்ம சொல்கிறோம்?
அப்போ மீதி ஃபுல்லாக ரைட்
பதினஞ்சு பர்சன்ட். இது எண்பத்தஞ்சு பர்சன்ட் எதுக்கு போயிருக்கு?
Salary
salaries, post production, graphics இதெல்லாம் போயிருக்கு. அப்போ பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் ப்ரொடக்ஷன் அப்படின்னா உங்கள் ப்ரொடக்ஷன் குவாலிட்டி எப்படி இருக்கும்?
அவ்வளோதான்.
அவ்வளோதான் இருக்கும். அப்போ ஒரு பேன் இண்டியா ப்ரொடக்ஷனாக இருக்காது, அதுக்கு தேவைப்படுற ஒரு ப்ரொடக்ஷனாக இருக்கும். ஒரு பேன் இண்டியா ப்ரொடக்ஷன்ன்றது மாபெரும் கிராண்டியர் வேணும்.
ரைட்.
இப்போ நீங்கள் வந்து கல்கி பார்த்தீங்களா? கல்கி எப்படி இருந்தது? கல்கி டூ எயிட் செவன் எயிட் எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம். எஸ் சார்.
என்ன மேக்கிங்கு, என்ன ஒரு கிராஃபிக்ஸு, என்ன ஒரு இது இருக்குல்ல.
ஆமாம்.
ஸோ படங்களை கம்பேர் பண்ண வேணாம். நீங்கள் பெரிய பெருசாக எடுக்கப்பட்ட படங்கள் பாருங்கள், அவ்வளோ கிராண்டான ஒரு மேக்கிங் இருக்கும். அதுக்காக பிரமிப்பாக உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவதார் இன்னைக்கு வந்து one point five billion dollar collect பண்ணியிருக்குன்னா எதுக்காக பார்க்குறாங்க எல்லாரும் அவதாரை?
ம். ஆப்வியஸாக ஒரு
அவதார் த்ரீ வந்து அந்த மேக்கிங் பார்த்தே பிரமிக்கிறாங்க எல்லாரும். என்ன ஒரு பிரமிப்பு இருக்கு, அந்த அண்டர் வாட்டர் சீன்ஸாலும் சரி, எல்லாமே பிரமிப்பாக இருக்கு. அந்த பிரமிப்பு வந்து நம்ம ஆர்டிஸ்டாக வந்தாங்களா இல்லை மேக்கிங்காக வந்தாங்களா?
அவதார் கண்டிப்பாக ஆர்டிஸ்ட் இல்லை, மேக்கிங்.
மேக்கிங் தானே வந்தாங்க. அதுதான் ஒரு படம். இப்போ டாக்ஸிக் ஏன் வராங்கன்னா மேக்கிங். அவங்க எதிர்பார்க்கறதே கிராண்ட் கிராண்டான விஷயங்கள்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஏன் வந்து புஷ்பா டூவில் அவ்வளோ மேக்கிங்? எதுவுமே ஆயிரம் பேர் கம்மி இல்லை, ஒரு ஒரு ஷாட்லேயும் ஆயிரம் பேர் கம்மி இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு விஷுவலாக தியேட்டரில் பார்க்கும்போது நான் ஒரு பெரிய லார்ஜ் ஸ்க்ரீனில் தான் பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். புஷ்பா டூ வந்து நான் எங்கே பார்ப்பேன்? பெரிய ஸ்க்ரீனில் தான் பார்ப்பேன்.
தேட்டர்.
ஏன்னா அவ்வளோ பெரிய மேக்கிங் இருக்குது.
ரைட்.
ஒரு டாக்ஸிக்கே பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி தான் ஒரு கேஜிஎஃப் டூவை அவ்வளோ கிராண்டாக பார்க்கும்போது அவ்வளோ செட்டு, அவ்வளோ ஒர்க்கு நம்ம பார்க்கும்போது அவ்வளோ இதுவாக இருக்குது. காந்தாரம் அப்படிதான். காந்தாரா டூ பார்த்தீங்கன்னா சாப்டர் ஒன்ல அவ்வளோ பிரம்மாண்டமான மேக்கிங் இருக்குது.
ஆமாம்.
அது எல்லாமே காரணம் என்னன்னா அவங்க ஃபுல் ஃபோக்கஸ் அறுபது சதவீதம் வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் தான் பண்றாங்க. நாற்பது சதவீதம் சேலரி போகுது. இங்கே எவ்வளோ ஆகுது?
அப்படியே உல்டாவா இருக்கு.
எண்பது சதவீதம் வந்து சேலரிஸ், இருபது சதவீதம் வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூஸ். அப்போ ஒரு ப்ரொடக்ஷனாக வேல்யூஸ் வந்து நம்ம வந்து லிமிட்டடாக தேவைப்படுறதா நம்ம பண்றோம். தேவைப்படுற செட்டு மட்டும் போட்டு தேவைப்படுற படம் எடுத்து கொடுக்குறோம். அப்போ அந்த படம் வந்து எப்படி வெளி மாநிலங்களில் என்ன அப்பீல் வரும்?
Right, okay. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இதோட நம்ம படங்களே பெட்டரா இருக்கு அப்படின்னு தான் ஆப்வியஸாக நினைப்பாங்க.
நம்ம படம் வந்து மேக்கிங்காகவும் பிரமாதமா இருக்கு, பெரிய படமா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான படம். இந்த படத்தை என்ன பார்க்கணுமோ அவ்வளோதான் பார்ப்பாங்க. தமிழ் படங்களை வந்து அவங்க இன்னும் வந்து பிரம்மாண்ட படங்களா பார்க்கறது இல்லை.